சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போது விஜயாவும் நம்ம மனோஜ் ரெண்டு பேரும் டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காங்க. ஸோ மனோஜ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. சரிடா அவள் கடைக்கெல்லாம் வரதில்லை இல்லை அப்படின்னா, இல்லைம்மா அதெல்லாம் வரதில்லைம்மா, இனிமேல் வரமாட்டாமா அப்படின்னு. இனிமேல் வரமாட்டானா, அப்போ இது வரைக்கும் வந்தாளா, உண்மையை சொல்லு, இன்னைக்கு கடைக்கு அவ வந்தாளா அப்படின்னு சொல்லி மடக்கி மடக்கி விஜயா கேட்க ஒரு மாதிரி தடுமாறி தடுமாறி சொல்ல, நீ பொய் சொல்கிற மனோஜ் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருது, அவள் தான் பொய்க்காரி அப்படின்னா உன்னையும் அப்படியே பொய் சொல்ல கற்றுக் கொடுத்துட்டாளா அவ, நீ எவ்வளோ நல்ல பையன், உன்னை போய் இப்படி மாற்றிட்டாளா அவ, எங்கே அவ அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நம்ம ரோஹிணி ஒட்டு கேட்டுட்டு இருந்தாலும் இப்போ விஜயா வந்து கூப்பிட்ட உடனே வெளியில் வராங்க. பயந்து போன மாதிரி நடிக்கிறாங்க. என்ன ரோஹிணி உண்மையை சொல்லு, இன்னைக்கு நீ வந்து போனியா ஷோரூம்க்கு அப்படின்னு உடனே, இல்லை அத்தை நான் போகலை அப்படின்னு. உன்னை பற்றி தான் எனக்கு தெரியுமே, ரோஹிணி அப்படின்னால பொய் தானே, பொய்யில பிறந்து பொய்யில வளர்ந்து நீ வந்து மொத்த உருவமாகவே மாறிட்ட, பொய் அப்படின்னாலே அது உன்னோட உருவம் தான் அப்படிங்கிறப்ப நீ உண்மையவா பேசுவ, கண்டிப்பாக நீ பொய் தான் பேசுவ, ஷோரூம்க்கு நீ போயிருக்க அப்படி தானே அப்படின்னோன்னா பேசாமல் நிற்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன்னை வேலைக்கு அனுப்புனதே பெரிய விஷயம், எதுக்காக வேலைக்கு அனுப்புனேன்? மனோஜோட அப்பா சொன்ன ஒரே காரணத்தினால தான், இல்லைன்னா காலை உடச்சி எப்போ வீட்டுக்குள்ளே போட்டிருப்பேன், தெரிஞ்சுக்கோ, இனிமே ஏதை திரும்ப ஒரு ஷோரூம் பக்கம் போனால் அவ்வளோதான், உன்னை கொன்னே போட்டிருப்பேன் பார்த்துக்க அப்படின்னு வந்து அடிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அதே மாதிரி போயிட்டு ரோஹிணி நம்ம இவர்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க, மனோஜ் கிட்ட. ஏன் இப்படி பண்ணுற மனோஜ், எதுக்காக அம்மா கிட்ட சொன்ன அப்படின்னா, அம்மா தான் மடக்கி மடக்கி கேட்டாங்க அப்படின்னா, அதுக்காக இப்படியா இருப்ப, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், அது எல்லாத்தையும் போய் அம்மா கிட்ட ஒப்பிச்சிட்டு இருப்பியா, அவங்க பண்ணுறதோட நீ பண்ணுறதா எனக்கு ரொம்ப வேதனையாகவும் மன அழுத்தமாகவும் இருக்குது மனோஜ், இப்படிலாம் பண்ணாத, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவனை இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அம்மா கிட்டேயே போய் ஒட்டிக்குவா, நம்ம ஏதாவது அதுக்குள்ளே பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ஒரு பக்கம் நம்ம ரோஹிணி. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து போயிட்டு நம்ம மீனா கெஞ்சுறாங்களே ஸ்டேஷனில், என் புருஷன் ரொம்ப பாவம் சார், ப்ளீஸ் சார் லைசன்ஸை கொடுத்துருங்க, மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததாக இப்போ போய் பிரச்சனை பண்ணிடுறாரு அருண் வீட்டில் நம்ம முத்து. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் இதுதான் வந்து டிராஃபிக் போலீஸ் வீடு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்லை தூக்கி போடுறாங்க. அருண் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டு, என்னடா குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறியா அப்படின்னு சொல்ல, எப்படியோ பழி வாங்கிட்டு இல்லை வஞ்சம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து முத்து பேசினது கல்லை வச்சது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து அருண் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த உடனே அதே மாதிரி, என்னம்மா அன்னைக்கு உன் புருஷன் ரொம்ப நல்லவேன்னு வக்காலத்தெல்லாம் வாங்குற, இப்போ பாத்தியா என்ன பண்ணியிருக்கான்னு, குடிச்சிட்டு போய் அங்கே கலாட்டா பண்ணியிருக்கான், சரியான ரவுடி பையலா இருக்கான் போல இருக்கே அப்படின்னு போலீஸ் வந்து சொல்லிட்டு, இது அட்டம் மர்டர், இவன் உடனே வந்து கேஸை ஃபைல் பண்ணி இவனை தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்ல, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மீனா அப்படி அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. தேவையில்லாத ஒரு வம்ப விலை கொடுத்து வாங்குறாரு முத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து நம்ம சீதாவோட மாமா தான் முத்து அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அருணோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் அந்த சீரியலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.